கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து எல்லா உண்மையும் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து புரிய வைக்கிற மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்திலேருந்து எல்லோரும் வந்து அப்படியே மணமேடையில் வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது மகேஷ் வந்து கரெக்டாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நிப்பாட்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எங்கடா போன, சாமுண்டீஸ்வரி வீட்டு விசேஷத்தை வந்து இப்படி வந்து கெடுக்கிற மாதிரி பண்ணியிருக்க, எடா நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில். சாரி மேடம், மன்னிச்சிருங்க, நானே இது மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. தொலைச்சி போடுவான் தொலைச்சி, என்னடா சாதாரணமாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே மாலையை கழட்டிட்டு மாசா வந்து கார்த்தி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. என்ன நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே, மகேஷ் பேசினா மட்டும்தான் எல்லாத்துக்கும் வந்து விடிவு காலம் தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்படின்னு பார்த்து, நானாக ஒன்றும் போகல மேடம், என்னை யாரோ ஒருத்தவங்க அடித்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. உடனே வந்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ஆயா, மகேஷ், சிவனாண்டி மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சிவனாண்டி வந்து பேசுகிறாங்க, நான் வந்து சதி திட்டம் போட்டுட்ருக்கேன், நீ என்னோட கையால் மாறிட்டேன்னு வச்சுக்கிய, உனக்கு சொத்துக்கு சொத்து அங்கேருந்து நீ எவ்வளோ வேணான்னு எடுத்துக்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் உள்ளே இருந்தால் மட்டும்தான் எனக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். சரி சொல்லுங்கள், அது மாதிரி சிறப்பாக செஞ்சிருவோன்னு சொன்னோன்னே கார்த்தி மேலே வந்து பழி போடணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு. உடனே வந்து சிவனாண்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வாயை திறந்து சொல்லுடா சொல்லுடாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சைகை மூலிமா வந்து சொல்லிட்டு இருக்காங்க சிவனாண்டி. கார்த்தியை கை காட்டுறதுக்கு மகேஷ் வந்து ரொம்ப வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்பட்றா வந்து கார்த்தியை வந்து காட்டுறது, கார்த்தி வந்து என்ன ஏதுன்னு சொல்லி நம்மளை வந்து அடித்து விசாரிச்சாருன்னா நம்ம எல்லா உண்மையும் சொல்லிடுவோமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகேஷ் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, டேய் யாருடா காரணம், சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லி கார்த்தி வந்து அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். டேய் சாமுண்டீஸ்வரி வீட்டு விசேஷத்தில் சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளையே ஒருத்தன் அடிச்சிருக்கானா, நான் தான் இருக்கேன்ல, அது எவனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் இந்த சிவனாண்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன எதுக்கு தேவைலாம் வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, உன் மாப்பிள்ளை என் பேரை வந்து சொன்னார்னா அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு, சும்மானு நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், என்ன உட்காந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, சரி எவனாக இருந்தாலும் சொல்லு, தைரியமாக சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இந்த கார்த்தி தான் அப்படின்னு சொன்னோன்னே சந்திரலேகா வந்து கடுப்பாயிட்டாங்க. பார்த்தீங்களா காலையிலேருந்து மண்டபத்தில் அப்படி இப்படிங்கிற மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் கார்த்தி தான் வந்து இந்த பொண்ணுக்கு ஏற்ற பையங்கிற மாதிரி எல்லாரும் வந்து மனசில் வந்து நினைக்கணுங்கிற மாதிரி கூட இவன் வந்து செயல்பட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்திரலேகா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டு மாப்பிள்ளையே வந்து அடிச்சிருக்கான், ஆரம்பத்துலேருந்து உன் மனசை வந்து இடம் பிடிக்கணும் அப்படின்னே சொல்லி இவன் திட்டம் போட்டுட்ருக்கான், இவனோட ஐடியாலாம் எப்படி இருக்குன்னு நீயே பார்த்துக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் எங்கள் அக்காட்டா சொல்கிறேன், நீயே யோசிச்சுப்பாரு, மாப்பிள்ளை வந்து உன் பேரை சொல்கிறாங்க, நீ எங்கள் குடும்பத்தையும் வந்து ஆரம்பத்துலேருந்தே நல்ல பேர் எடுத்துக்கிறதுலேயே தான் உன்னோட கவனம் ஃபுல்லாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எங்களுக்கெல்லாம் சந்தேகம் வருமா வராதான்னு சொல்லி சந்திரலேகா வந்து அப்படியே வந்து சாமுண்டீஸ்வரி மனசை வந்து மாற்றிடுறாங்க. ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரி அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கார்த்தி தானா அப்படின்னு சொல்லி, டேய் நீ இந்த மண்டபத்திலே இருக்கக்கூடாது, மரியாதையாக இங்கேருந்து வெளியில் போயிடு அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இது மட்டும் பண்ணலக்கா, இவன் நம்ம வீட்டு சொத்தெல்லாம் வந்து எடுத்துக்கணும் தான் இவன் இது மாதிரி கேவலமாக வந்து திட்டம் போட்டிருக்காங்க்கா. நல்லவனாக இருந்து இவன் இந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணுவான்னு தெரியவே இல்லை. சரிக்கா, இவன் யார் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியுமா? இவங்க அப்பா அம்மா எங்கே இருக்காங்க, இவங்க தாத்தா பேர் என்ன, எதுவுமே நமக்கு தெரியாது. இது எல்லாத்தையும் இப்போ சொல்ல சொல்லுக்கா, நான் வந்து பேசின எல்லா விஷயத்தையும் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன கார்த்தி, நான் தான் வந்து சொல்கிறேன்ல, நான் பேசினதெல்லாம் தப்புன்னு இங்கேயே மன்னிப்பு கேட்குறேன். நீ யார், உன்னோட குடும்பம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் வந்து சொல்லு, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்திரலேகா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல பாத்தியாக்கா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான், இதுலேருந்தே தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, மேடம் யாரோ ஒருத்தவங்க தப்பாக வந்து பேசி உங்களை என்ன கிட்டேருந்து பிரிக்கணும்னு பார்க்குறாங்க. நான் வந்து உங்கள் வீட்டோட இருக்கிறதுனால பாதுகாப்பாக இருக்குது, நான் இருக்கிறதுனால வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லி என்னையும் நம்ம குடும்பத்தையும் வந்து பிரிக்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் எதுக்கும் ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் செய்யவே இல்லை. நான் மகேஷ்கிட்ட வந்து பேசணும். மகேஷ் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, நான் தான் அடித்தேன்னு எதை வச்சு சொன்னீங்க? நான் வந்து பின்னாடி வந்து நின்னேன், யாரோ ஒருத்தவங்க இதே மாதிரி கையிலேயே சட்டை தான் போட்டிருந்தாங்க, அதுவும் லைட்டாக தான் நான் பின்னாடி திரும்பி பார்த்தேன், பார்க்குறதுக்கு ஒன்றை மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கீழே வந்து அசந்து வந்து தூங்கிட்டேன். நீங்கள் வேறு யாரையோ பார்த்துருக்கீங்க. இதே மாதிரி பச்சை கலர் சட்டையும் கையிலையும் யார் கட்டியிருக்கா அந்த மண்டபத்தில்? நீ தானப்பா கட்டியிருக்க, நான் ஒரு சைடாக பார்க்குறப்ப அது ஒன்றை போல தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக மகேஷ் இப்படி சொல்கிறாருன்னு தெரியவே இல்லையே, என்னடா மகேஷை வந்து மிரட்டுற, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சந்திரலேகா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து யாராலையும் எதுவும் பர்ஃபார்ம் பண்ண முடியல மேடம், மகேஷ் ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு என்னால் சுத்தமாக வந்து புரிஞ்சிக்க முடியல, இங்கே வேறு ஏதோ ஒரு தப்பு நடந்துகிட்டு இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி, இல்லை இல்லை நான் பார்க்குறதுக்கு உன்னை போல தான் இருந்தான், இதுதான் என்னால் சொல்ல முடியும், நான் வந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பார்த்தீங்களா மேடம், ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு தெரில. நம்ம குடும்பத்தை சுற்றி இது கூட ட்ராமா போல தான் தெரியுது. மகேஷ் கூட எனக்கு என்னமோ பொய் சொல்கிற மாதிரி தான் தெரியுது. இவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு என்னை மாட்டி விடணும்னு பேசினாப்புல, இப்போ என்றானா கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இதுலேருந்தே தெரிய வேணாமா, நல்லா யோசிச்சு பேசுங்க. டேய் என்னடா மாப்பிள்ளையே வந்து தப்புன்னு சொல்லிட்டு இருக்கியா? மாப்பிள்ளையெல்லாம் தப்புன்னு சொல்ல, அவர் ஏன் இந்த விஷயத்தில் வந்து இப்படி சொல்கிறாருன்னா எனக்கு தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா இன்னமும் விட்டுங்க என்னக்கா பேச்சு அப்படின்னு சொல்லும்போது, சும்மா நிப்பாட்டுங்க, நீங்கள் வந்து என்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வத்தி வச்சிங்களே, அப்போ நான் ஏதாவது தடுத்தனா? எதுவும் பேசவே இல்லையா? அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் ஏன் நான் பேசும்போது தடுக்கிறீங்க? அது சரியே வராது மேடம், எதுவாக இருந்தாலும் நீங்களாக ஒரு முடிவெடுங்கன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்டே வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. கார்த்தி நீ என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம பாட்டி.
என்னது என் பேரனை பற்றி எல்லாரும் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, அவன் என்னமோ சொத்துக்கு ஆசைப்பட்டு இங்கே வந்து நின்ன மாதிரி ஆகிடும், நான் இப்பயே போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாட்டி போகலான்னு இருக்கிறப்ப முருகர் வந்து தடுக்கிறாங்க. இப்போ நீ போனோன்னு வச்சுக்கியேன் எதுவுமே வந்து நடக்காது, எல்லா திட்டமும் தவிடுபடி ஆகிடும் பார்த்துக்கன்னொன்னே. இப்போ நீ என்ன சொல்ல வர முருகா? இருப்பா நான் இதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், அட போ முருகாங்கிற மாதிரி பாட்டி வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரியும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்றைக்காவது நான் வந்து திமிரு பிடிச்சவன், நான் வந்து யார் பேச்சும் கேட்க மாட்டேன், எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைப்பேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் வந்து கெட்டவன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? இல்லை ஏதாவது உங்கள் மனசில் வந்து இவன் மேலே சந்தேகம் இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நானே இந்த மண்டபத்தை விட்டு போகிறேன். எதுவாக இருந்தாலும் நீங்களாக ஒரு முடிவு எடுக்கணும், சரிங்களா? மற்றவங்க முடிவு எடுத்து அதனால நம்ம குடும்பம் வந்து மாட்டிக்கக்கூடாது. நல்லா யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வந்து வாங்க. எனக்கு இப்போ எந்த விதமான கவலையும் இல்லை, நீங்களாக வெளியில் போக சொல்லுங்கள், நான் மாட்டுக்கும் நம்ம குடும்பத்தை விட்டு போயிடுறேன். ஆனால் மற்றவங்க பேச்சு கேட்டுட்டு நீங்கள் எந்த முடிவுக்கும் வராதிங்க, என்னை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷமாவது யோசிங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே பார்க்குற மாதிரி தெரியுது. என்னது நம்ம எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு கார்த்தி இந்த வீட்டை விட்டு துரத்திட்டா இந்த கல்யாணமும் நடந்துடும், நம்ம நினச்ச காரியம்லாம் வந்து ஈஸியாக வந்து நடந்துருமே, அதுக்கு தானே வந்து போராடிக்கிட்டு இருந்தேன், இப்போ இது மாதிரி ஆகுதேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சிவனாண்டி வெயிட் பண்ணி பார்ப்போம்.